அதில் இதில் எந்த தொய்வும் இல்லை, ஒன்றும் இல்லை, சாதாரண நிகழ்வு. நீங்கள் பார்த்துட்டீங்க, ஐந்து நிமிடம் ந- நகர்த்தப்பட்டுருச்சு. அந்த கார் ஒன்று பாதிக்கப்பட்டிருக்கு. அதோடைய அந்த தம்பி ஓனர்கிட்ட நான் நானே பேசினேன். பேசி எல்லாம் சொல்லிட்டு அவர்களுக்கு தேவையான அந்த ஏற்பாடுகளை என்ன என்ன நிவாரண நிவாரணமோ எல்லாம் செஞ்சு நாங்களே ஏற்பாடுகளை செய்து கொடுத்துருவோம். எங்களுடைய கழக தோழர் தான் அவர். ஆம், அவருக்கு தேவையான எல்லா ஏற்பாடுகளும் நாங்கள் செய்து விடுவோம்னு சொல்லி அவருக்கும் உத்தரவாதம் கொடுக்கப்பட்டது. அதையும் ஏற்பாடு செய்து கொடுத்து விடுவோம். இது ஒரு சாதாரண நிகழ்வு. அடுத்த கட்டத்திற்கு நான் எங்களுடைய தொண்டர்கள் உற்சாகமாக இந்த வெற்றி விழாவை, மதுரையின் வெற்றி மாநாடை பார்க்க எல்லாரும் கலந்து கொள்ள எல்லாரும் உற்சாகம் வந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த கட்டத்திற்கு நோக்கி நகர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு இடத்துலையும் எல்லாருக்கும் தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாம் பார்த்து பார்த்து செய்யப்பட்டுள்ளது. இவ்வளவு பெரிய அரங்கு ஏற்படுத்தப்பட்டதே அஹ், பொதுமக்களுக்கும் வர்ற தொண்டர்களுக்கும் வர்ற பொதுமக்களுக்கும் எந்தவித இடையூறும் ஏற்படக்கூடாது. எங்களுடைய தலைவர் நேத்தே அறிவிச்சிருக்கிறார். அதாவது கர்ப்பிணி பெண்கள், முதியவர்கள், குழந்தைகள் எல்லாமே வரக்கூடாதுன்னு நேத்தே அறிவிச்சிருக்கிறார். ஸோ இதெல்லாம் எங்கள் பொதுமக்களுடைய சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி கருதி தான். அந்த எரெக்ஷன் ப்ராசஸ்க்கு ஓட தான் நாங்கள் வந்து எல்லாமே பண்ணோம். அதில் உறுதித்தன்மை எல்லாம் செக் பண்ணி, கீழே ஸ்டெபிலிட்டி எல்லாம் செக் பண்ணி, இந்த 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 வெயிட்டை அதை தாங்க முடியுமான்னு இல்லையான்னு செக் பண்ணி தான் பண்ணோம். ஏற்கனவே இதே வெண்டர் தான் நம்ம வந்து அஹ், விக்ரவாண்டிலையும் பண்ணியிருந்தோம். ஸோ அது வைஸ் என்ன ப்ரா ப்ராப்ளம் இல்லை. இந்த கிரேனுடைய பெல்ட்டு பாரம் தாங்காமல் அது அதோடைய மிஸ் ஆனதெல்லாம் தான் இருக்குது. நிர்வாகிகள் மட்டும்தான் அங்கே வந்து இருந்தார்கள். அதை அந்த ஏற்பாடு செய்யும் நிர்வாகிகள் மட்டும்தான் அங்கே இருந்தாங்க. இதையும் தாண்டி இல்லை, காலையிலேருந்து பொதுமக்கள் யாரையும் நான் உங்களுக்கே தெரியும், நீங்கள் ப்ரெஸ்ஸே உள்ளே வர கஷ்டப்பட்டீங்க. ஏன்னா எதுக்காகனா இந்த மாதிரி எரெக்ஷன்ஸு கடைசி கட்ட பணிகள் இருக்கு. இந்த பணிகள் அப்போ வயர் லேயிங் இருக்கும், எலக்ட்ரிக்கல் வயர்ஸ் லேயிங் இருக்கும். ஏன்னா கடைசி கட்ட பணிகள் இருக்கும்போது இது மாதிரியான அஹ், அஹ், இடங்கள் இருக்கும். அதனால நீங்க வரக்கூடாதுன்னு சொல்லி தான் நாங்கள் வந்து காலையிலேருந்து நி- நிறுத்தி வச்சிருந்தோம். அடுத்ததாக கண்டிப்பாக இதுக்கு மாற்று ஏற்பாடு என்னவோ நாங்கள் ஆலோசித்து விட்டு உங்களுக்கு சொல்லுவோம். இதுக்கு முன்னாடி எத்தனையோ மாநாடுகளை பார்த்திருப்பீங்க. நீங்கள் பார்த்த புது விஷயங்கள் எல்லாம் இந்த மாநாட்டில் இருக்கும். எல்லாமே புது விஷயங்களா இருக்கும். ஏதாவது ஒரு மாநாடுல இந்த அளவுக்கு ஏற்பாடு செய்த மாநாடுகள் ஒன்று சொல்லுங்க. இந்தியா முழுவதும் எல்லாமே வந்து யாருக்கும் இல்லை. இங்க வர்ற பொதுமக்களுடைய பாதுகாப்பு, அவங்களுடைய அடிப்படை வசதிகளுக்காக மட்டும்தான் தவிர வேற எதுக்காகவும் இல்லை. அவர்களுக்காக மட்டுமே எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் ஒவ்வொரு நொடியும் ஒ- அவருடைய தீர்மானத்தின் அவருடைய அப்ரூவல் படி அவர் கேட்டுக்கொண்ட அடிப்படையில் தான் இந்த திட்டமிடல் முழுவதும் செய்யப்பட்டிருக்கு. இதை தலைவர் அவர்கள் கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று மாதங்களாக இந்த அடிப்படை வசதிகள் என்ன செய்யணுன்றத ஒவ்வொன்றாக அட்வைஸ் பண்ணி தான் இந்த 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 பிளானே போடப்பட்டிருக்கு.